எனது அன்பிற்குரியவர்களே அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நீங்கள் எல்லாருமே நீண்ட ஆயுள் ஆரோக்கியம் ஐஸ்வர்யமாக இருக்கணும்னு நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. முதல்ல உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்களுடைய எல்லாருடைய வீட்லேயுமே வந்து எல்லா வளமும் செல்வ வளமும் எந்த நோய் நொடியும் இல்லாமல் நல்லா இருக்கணும்னு சொல்லி இந்த ஆங்கில புத்தாண்டில் நான் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. நான் வந்து ஓம் சக்தி தாயாருக்கு, அதாவது மேல்மருவத்தூர் அம்மாவுக்கு வந்து நான் வந்து ஆதிபராசக்தி தாய்க்கு மாலை போட்டிருந்தேன் அப்படின்னு சொல்லி நான் ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அது பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வீட்டில் வந்து பூஜை வைக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. வீட்டில் பூஜை வச்சுருந்தோம். எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு தான் நான் வந்து இந்த வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். பாருங்கள், பூஜைக்கான அந்த அரேஞ்ச்மெண்ட்டெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் பண்ணிகிட்ருக்குறேங்க. இன்னும் வந்து அவங்க எல்லாம் எடுத்து வச்சிட்ருக்குறோம். இன்னும் வந்து பூஜை பண்ணுறவங்க குருசாமி இன்னும் நம்ம வீட்டுக்கு இன்னும் வரல. இப்போ வந்து விளக்கு, அந்த நம்ம வீட்டில் என்ன விளக்கு இருக்குதோ, அகல் விளக்கு இருந்தாலும் பரவாயில்ல, குத்து விளக்கு இருந்தாலும் பரவாயில்ல, காமாட்சி விளக்கு இருந்தாலும் பரவாயில்ல, எந்த விளக்கு இருக்குதோ அந்த விளக்கெல்லாம் எடுத்து வச்சு சுத்தம் பண்ணி தொடச்சி எல்லாம் வச்சுட்டு பூஜை ரூம்லையும் விளக்கேற்றியாச்சுங்க. விளக்கேற்றிட்டு அப்புறம் வர்றவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து பூஜைக்கு வந்து எல்லாம் டிஃபன்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணணும் இல்லையா, அவங்களுக்கு அன்னதானம் போடணும் இல்லையா, அதுக்காகவும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். இப்போ எங்கள் வீட்டுக்கு வந்து பூஜை பண்ணுறதுக்காக வந்தவங்க வந்து எல்லாம் இப்போ எ பூஜை பண்ணுறதுக்கு வந்தவங்க வந்து ஒரு இருபத்தி ரெண்டு பேருங்க. அப்புறம் எங்கள் வீட்டில் எங்கள் சொந்தக்காரவங்க ரெண்டாங்க, நாங்கள் கூட ரெண்டு பேர்த்த கூப்பிட்ருந்தோம். தங்கச்சி வீட்டில எல்லாம் கூப்பிட்ருந்தோம். அடுத்தது வந்து பக்கத்து வீட்டில் எல்லாமே கூப்பிட்ருந்தோம். அவங்கெல்லாம் சேர்ந்து பார்த்திங்கன்னா ஒரு மொத்தமாக சேர்ந்து ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தி ஆறு பேர் இருப்பாங்க. முப்பத்தி ஆறு பேர் கண் இருப்பாங்க. ஆமாம், முப்பத்தி ஆறு பேர் மொத்தமாக இருந்திருந்தாங்க. பாருங்கள், அம்மாவுக்கு வந்து தாயாருக்கு ஓம் சக்திங்கிறனால சிகப்பு கலரில் தான் துண்டு, அந்த சிகப்பு கலர் துண்டு போட்டு ஒரு மனை போட்டு துண்டு போட்டு பூவெல்லாம் அலங்காரம் பண்ணிகிட்ருக்குறோம். நம்ம வீட்டில் என்ன என்ன இருக்கோ என்ன பூ இருக்கோ அதிலே வச்சுக்கலாம். இது வந்து ரொம்ப விலை அதிகமாக இருந்துச்சுங்க. சமா மல்லிகைப்பூ, ஜாதிப்பூ இதெல்லாமேவும். நான் வந்து படத்துக்கு மட்டும் கொஞ்சம் மல்லிகைப்பூ வாங்கிட்டு மற்றது எல்லாமே வந்து கொஞ்சம் எளிமையாக இருக்கிற மாதிரி பூ வாங்கி வச்சுட்டேன். அப்புறம் வர்றவங்களுக்கெல்லாம் பூ கொடுக்கணும் இல்லையா, அவங்களுக்கு நான் ரோஸ் கொடுத்தேன். பாருங்கள், டிஃபன் பண்ணோம். வந்தவங்களுக்கெல்லாம் வந்து டிஃபன் பண்ணணும். கேசரி, சாம்பார், கார சட்னி, இட்லி, கேசரி, இட்லி, சாம்பார், கார சட்னி, உப்புமா, வெண்பொங்கல், இந்த மாதிரி எல்லா ஐட்டமும் நாங்கள் பண்ணியிருந்தோங்க. வர்றவங்க முப்பத்தஞ்சு பேர்த்துக்குமே முப்பத்தாறு பேர்த்துக்குமே பண்ணியிருந்தோம். வீட்லேயே செஞ்சுட்டோம், வெளியிலலாம் நாங்கள் எதுவுமே எடுக்கலை. இப்போ வந்து நாங்கள் பூஜை பண்ண போகிறோம், அதை நீங்கள் பாருங்கள். ஏன்னா பஜனை பாடிட்டு இருந்தாங்க, அதனால் நான் பேசினா வந்து உங்களுக்கு வந்து அந்தளவுக்கு அது கேட்காது. அதனால் நீங்கள் கேளுங்க, கொஞ்சம் ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், நல்லாயிருக்கும் பார்க்கறக்கு.
நான் பூஜை பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து விளக்கேற்ற சொன்னாங்க என்னையவே. நான் வந்து விளக்கேற்றினேன். முதல்ல குத்து விளக்கு ஏற்ற சொன்னாங்க, ஐந்து முக குத்து விளக்கு. அடுத்தது வந்து இன்னொரு குத்து விளக்கு என் பொண்ணு ஏற்றுனாங்க. அவளுமே ஐந்து முக குத்து விளக்கு ஏற்றுனா. பாருங்கள், படத்துக்கு வந்து மல்லிகைப்பூ போட்டிருக்கிறேன். அப்புறம் வந்து அரளிப்பூ கட்டினது போட்டிருக்கிறேன். மேலே வந்து வேப்பிலை சொருகி வச்சுருக்குறாங்க, அந்த செவந்திப்பூ வச்சுருக்குறாங்க. பாருங்கள், பூஜையை ஆரம்பித்தாச்சு. பூஜை பண்ணிகிட்ருக்குறாங்க. என் பையன் பக்கத்தில் உட்காந்துட்ருக்குறான். அவர் வந்து குருசாமி. பக்கத்தில் உட்காண்ட்ருக்கிறது என் பையன். அதுக்குள்ளார விளக்குக்கு எண்ணெய் தீந்துருச்சுன்னு சொல்லிட்டு நான் போய் கொஞ்சம் விளக்குக்கு எண்ணெய் ஊற்றிட்டு இருந்தேன். பையன் வந்து அந்த விநாயகர் பூஜை இருக்கு இல்லையா, முதல்ல விநாயகர் பூஜை பண்ணுவாங்க, அது பண்ணிகிட்டு இருந்தான். அப்புறம் ஒரு பத்து எலுமிச்சம்பழம் வாங்கி கொடுக்க சொன்னாங்க. பத்து எலுமிச்சம்பழம் வாங்கி கொடுத்துருந்தோம். பூஜை ரொம்ப நல்லா இருந்ததுங்க, செமையாக இருந்துச்சு. இப்போ நாங்கள் பண்ணிகிட்ருக்கிறது வந்து குங்கும அர்ச்சனை. நானும் என் பொண்ணும் குங்கும அர்ச்சனை பண்ணினோம். பூஜை வந்து ஒரு ஏழு மணிக்கு வந்தாங்க. ஏழு மணிக்கு வந்து ஒரு எட்டு மணி வரைக்கும் பூஜை பண்ணினாங்கங்க. எட்டு மணி வரைக்கும் தொடர்ந்து பஜனையெல்லாம் பாடிட்டு பூஜையெல்லாம் பண்ணாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. இந்த மாதிரி எல்லாம் பூஜையெல்லாம் வந்து வருஷத்தில் ஒரு தடவை நம்ம வந்து வீட்டில் நம்ம பண்ணினோம்னா நமக்கு வந்து ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா வீட்டுக்கு எல்லாத்தையுமே கூப்பிட்டு வச்சு பூஜை பண்ணி அந்த கண் திருஷ்டிக்கெல்லாம் வந்து அந்த பழம் அந்த அவங்க ம அவங்கெல்லாம் நமக்கு நல்ல வார்த்தைகள்லாம் சொல்லி ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. வர்றவங்களுக்கு வந்து தலைவாழை பூஜை வந்து இப்போ வந்து நிறைவு பண்ணிட்டோம். ஆரத்தி எடுத்தோம். நானும் என் பொண்ணும் தான் ஆரத்தி எடுத்தோம். அப்புறம் அந்த பூஜை வந்து நம்ம வர்றவங்களுக்கெல்லாம் இலை, தலைவாழை இலை அல்லது டிஃபன் இலை ஏதாவது ஒன்று போட்டு உட்கார வச்சு அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டு வயிறார பரிமி சாரிங்க வயிறார பரிமாறி சாப்பாடெல்லாம் போட்டு அவங்க திருப்தியாக அவங்க வந்து திருப்தியாக நம்மளை அவங்க ஒன்றுமே சொல்லாட்டாலும் பரவாயில்ல, திருப்தியாக அவங்க வந்து போகும்போது நம்ம அவங்க வயிறு எப்படி குளிர்ந்து இருக்குதோ அதே மாதிரி நம்மளுடைய அந்த அவங்க வந்து நமக்கு வாழ்த்துவாங்க, சரிங்களா? அந்த வாழ்த்து அதுவே நமக்கு பெரிய சொத்துங்க. அதே வந்து பெரிய விஷயம் வாழ்த்துறது, சரிங்களா? ஓகேங்க. பாருங்கள், எல்லா பூஜையெல்லாம் ரொம்ப சிறப்பாக முடிஞ்சுதுங்க. வந்தவங்க எல்லாரும் உட்காந்து நல்லா பூஜை புக்கெல்லாம் படிச்சுட்டு இருந்தாங்க. வீட்டுக்கு வந்தவங்க பார்த்தீங்கன்னா பெரியவங்க முதற்கொண்டு, அதாவது பாருங்கள் வயசானவங்களாம் உட்காந்துருக்காங்க. வயசானவங்க முதற்கொண்டு அவங்க கல்யாணமானவங்க, பேரம்பேத்தி எடுத்தவங்க, சின்ன குழந்தைங்க, வயசு பிள்ளைங்க, இப்போ ரீசெண்டாக கல்யாணமானவங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. அப்போது நம்ம வீட்டுக்கு வந்து சும்மா கூப்பிட்டா எல்லோரும் வரமாட்டாங்க. இந்த மாதிரி பூஜையெல்லாம் வச்சு கூப்பிட்டோம்னா தான் அவங்கெல்லாம் வருவாங்க. அப்போது பெரியவங்க முதற்கொண்டு சின்னவங்க முதற்கொண்டு குழந்தைங்க முதற்கொண்டு வர்றாங்கன்னா நம்ம வீட்டில் வந்து ரொம்ப அதனுடைய அவங்களுடைய ஆசீர்வாதங்கள்லாம் நமக்கு வேணும், சரிங்களா? அதுக்காக தான் இந்த பூஜையே பண்ணுறோம். அதுலேயே வந்து அந்த ரூபத்திலே வந்து ஓம் சக்தி தாயாரே வந்து நம்ம வீட்டில் சாப்பிட்ற மாதிரி நமக்கு ஒரு ஐதீகம். இதில் யார் மூலியமாவது நமக்கு ஓம் சக்தி தாயார் வந்திருப்பாங்க அப்படிங்கிறது நம்மளுடைய நம்பிக்கை. நல்லபடியாக பூஜை முடிஞ்சதுங்க. எல்லாத்துக்கும் அன்னதானமெல்லாம் போட்டு சிறப்பாக பூஜை முடிஞ்சதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.